வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்த அலச போறோம். உங்களுக்காக நாங்க எடுத்துக்கிட்ட புத்தகம் ஜெசிகா ஸ்லைஸ் எழுதுன அன்ஃபிட் பேரண்ட்.
Unfit parent.
ஆமா, தலைப்ப பார்த்ததும் இது ஏதோ பெற்றோர்களை குறை சொல்ற புத்தகம் நினைக்காதீங்க.
இல்லவே இல்ல.
இது ஒரு மாற்றுத்திறனாளி தாயின் அனுபவப் பதிவு. ஆனா இது வெறும் கஷ்டங்களை பத்தின புத்தகம் மட்டும் இல்ல.
நிச்சயமா. இதுல இருந்து நாம கத்துக்க நிறைய இருக்கு.
அதத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது மாற்றுத்திறனாளி பெற்றோர்கள் அவங்களோட அனுபவங்கள் மூலமா பெத்தவங்களா இருக்கிறதுக்கு ஒரு புது அர்த்தத்தையே கொடுக்கறாங்க.
ஆமா. இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊனம்ங்கிறது ஒரு குறைபாடு இல்ல.
ஓ,
அது உலகத்தை பார்க்கிற ஒரு மாற்று பார்வை. அதாவது நார்மல்னு சமூகம் ஒரு வட்டத்தை போடுது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த வட்டத்துக்கு வெளியே இருக்கிற உடம்பும் மனசும் நமக்கு சில புது விஷயங்களை கத்துக் கொடுக்குது. நாம ஒரு நல்ல பெற்றோரா, ஒரு நல்ல மனுஷனா இருக்கிறதுக்கு அந்த பாடங்கள் ரொம்ப முக்கியம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
சரி, அப்போ நாம நேரடியா எழுத்தாளர் ஜெசிகாவோட கதையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த புத்தகத்துக்கே ஆதாரம்.
கரெக்ட்.
ஜெசிகா ஒரு மாரத்தான் ரன்னர், ரொம்ப சுறுசுறுப்பான ஆரோக்கியமான ஒரு பெண்ணா இருந்திருக்காங்க. ஆனா கிரீஸ்ல சாண்டோரினி தீவுல ஒரு நாள் மலையேற்றம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க வாழ்க்கை தலைகீழா மாறுது.
எப்படி? என்னாச்சு?
பயங்கர தலை சுற்றல், குமட்டல், உடம்புல சக்தியே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை. பல வருஷமா பல டாக்டர்ஸ பார்த்தோம், யாருக்கும் என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல.
கடைசியா அவங்களுக்கு ரெண்டு அரிய நோய்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்னு போஸ்ட்ரல் ஆர்த்தோஸ்டேட்டிக் டாக்கிகார்டியா சிண்ட்ரோம்.
சுருக்கமா பாட்ஸ்.
ஆமா, POTS. இன்னொன்னு ஹைப்பர்மொபைல் எஹ்லர்-டான்லோஸ் சிண்ட்ரோம், அதாவது HEDS.
இந்த பேர்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப டெக்னிக்கலா இருக்கு. சுருக்கமா சொன்னா அது என்ன பண்ணும்?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, POTSங்கிறது உங்க உடம்போட ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அதாவது உங்க இதய துடிப்பு, ரத்த அழுத்தம் இதெல்லாம் திடீர் திடீர்னு தாறுமாறா வேலை செய்யற மாதிரி.
ஓ my God.
ஆமா. HEDSங்கிறது உங்க உடம்ப ஒன்னா பிடிச்சு வைக்கிற க்ளூ கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி. இதனால அவங்களால ரொம்ப நேரம் நிக்கவோ உட்காரவோ முடியாது. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மேல அவங்க உடம்பு தாங்காது. இதுதான் அவங்களோட புது வாழ்க்கையா மாறுச்சு.
ஒரு மாரத்தான் ரன்னரா இருந்த ஒருத்தருக்கு திடீர்னு எழுந்து நிக்கவே கஷ்டப்படுற ஒரு நிலைமை வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல.
ஆரம்பத்துல ஜெசிகா தன்னை ஒரு குறைபாடுள்ளவளா, ஒரு உடைஞ்சு போனவளா தான் பார்த்திருக்காங்க.
இயல்புதானே.
ஆனா டாக்டர் எலிசபெத் ஃபான்ஸ், ஆலிசன் கேஃபர் மாதிரியான சில தத்துவவாதிகளோட எழுத்துக்களை படிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட பார்வை மொத்தமா மாறுது. இந்த இடத்துல தான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, இதுதான் கதையில ஒரு முக்கியமான திருப்புமுனை.
அவங்க தன்னை ஒரு குறையுள்ளவளா பாக்கறத விட்டுட்டு முற்றிலும் வேற ஒரு கண்ணோட்டத்துக்கு போறாங்க.
கரெக்ட். டாக்டர் ஃபான்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஊனங்கிறது இயல்பாவே ஒரு கெட்ட விஷயம் கிடையாது.
ஓகே, அப்ப அது என்ன?
அது ஒரு சிறுபான்மை உடல், ஒரு மைனாரிட்டி பாடி.
மைனாரிட்டி பாடியா? அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம். நீங்க ஒரு ஓரின சேர்க்கையாளரா இருந்து இந்த சமூகம் முழுக்க முழுக்க எதிர்பாலின ஈர்ப்பாளர்களுக்காகவே உருவாக்கப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கடைகள், சினிமா, சட்டங்கள் எல்லாமே அவங்களுக்காக மட்டும் இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற அனுபவம் வேற மாதிரி இருக்கும் இல்லையா? இங்க பிரச்சனை உங்ககிட்ட இல்ல.
ஓ, சமூக அமைப்புல தான் இருக்கு.
அதேதான், உங்களுக்காக வடிவமைக்கப்படாத அந்த சமூக அமைப்புல தான் இருக்கு. அதே மாதிரி தான் ஊனமும். பிரச்சனை உடம்புல இல்ல, அந்த உடம்புக்காக வடிவமைக்கப்படாத உலகத்துல தான் இருக்கு.
வாவ், இது யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ ஆலிசன் கேஃபர் சொல்ற அந்த கட்டாய உடல் தகுதிங்கிற ஐடியாவும் இதே மாதிரி தானா?
அதேதான், கம்பல்சரி ஏபிள் பாடினஸ். நாம எல்லாரும் முழு உடல் தகுதியோட எந்த குறையும் இல்லாம இருக்கணும்னு நம்ம சமூகம் நம்ம மேல ஒரு அழுத்தத்தை வைக்குது.
ஆமா.
இந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஜெசிகாவுக்கு புரியுது, ஊனம்ங்கிறது அவங்களோட தனிப்பட்ட தோல்வி இல்ல, அது சமூகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு வரையறை தான்.
ஓகே, இது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம். ஆனா இந்த தனிப்பட்ட புரிதல் வெளியில இருக்கிற சமூகத்தோட அழுத்தத்தை எப்படி சமாளிக்குது? ஏன்னா பெற்றோரா இருக்கிறது இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய போராட்டமா இருக்கே.
நிச்சயமா.
ஜெசிகாவே ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு போனப்போ மத்த அம்மாக்கள் அவங்கவங்க பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருந்தாங்களாம். ஒருத்தருக்கு குழந்தை சரியா தூங்கல, இன்னொருத்தருக்கு வேலைக்கு போறதுல சிக்கல்.
பொதுவான பிரச்சனைகள்.
ஆமா, ஜெசிகாவோட பிரச்சனை இது எல்லாத்துல இருந்தும் வித்தியாசமா இருந்தாலும் அந்த சோர்வும் அழுத்தமும் எல்லார்கிட்டயும் பொதுவா இருந்ததை அவங்க உணர்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு நம்ம ஒரு போலி அம்மா மாதிரி ஒரு உணர்வு வந்ததா சொல்றாங்க. இம்பாஸ்டர் மாம்.
இதை இன்னும் பெரிய சித்திரத்தோட பொருத்தி பார்க்கணும். அமெரிக்கா மாதிரியான முதலாளித்துவ நாடுகள்ல பெற்றோரா இருக்கிறது எவ்வளோ கடினம்னு ஆசிரியர் விளக்குறாங்க.
எப்படி?
சம்பளத்தோட மகப்பேறு விடுப்புக்கு எந்த சட்ட உத்தரவாதமும் கிடையாது. குழந்தைங்களை பாத்துக்கிற செலவு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
பணம் மட்டும்தான் ஒரு குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குங்கிற நிலைமை இருக்கு. இது ஒரு நச்சு வட்டாரம் மாதிரி.
சரி.
இதுக்கு மேல ஒரு குடும்பம்னா கணவன், மனைவி, குழந்தைகள் மட்டும்தான் இருக்கணுங்கிற எண்ணமும், வீட்டு வேலைகள் முழுக்க பெண்கள் மேல சுமத்தப்படுறதும் இந்த பிரச்சனையை இன்னும் அதிகமாக்குது.
ஓ.
அதனால தான் ஆசிரியர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. உங்களுக்கு இது கஷ்டமா தெரியறதுக்கு காரணம் நீங்க வீக்கான ஆளுன்னு இல்ல, இதுவே சாத்தியமில்லாத ஒரு விஷயங்கிறதால தான் கஷ்டமா இருக்கு.
ஆனா இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஜெசிகா அவங்க ஆராய்ச்சிக்காக நிறைய பெற்றோர்களை பேட்டி எடுக்கறாங்க. அதுல மாற்றுத்திறனாளி இல்லாத, அதாவது முழு உடல் தகுதியோட இருக்கிற புது பெற்றோர்கிட்ட குழந்தை பிறந்த முதல் வாரம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டதுக்கு பல பேர் அது ஒரு நரக மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆனா அதே கேள்விய மாற்றுத்திறனாளி பெற்றோர்கள் கிட்ட கேட்டப்போ அவங்களுக்கு அந்த முதல் வாரம் சரியா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
சீரியஸ்லியா?
ஆமா. ஒரு நிமிஷம், இது நான் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா இருக்கே, எப்படி இது சாத்தியம்?
இங்கதான் மாற்றுத்திறனாளி பெற்றோர்கள் நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த பாடத்தை கத்துக் கொடுக்கறாங்க.
இதுக்கு ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு.
சொல்லுங்க.
முதல் காரணம் அவங்களோட எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ். யோசிச்சு பாருங்க, மாற்றுத்திறனாளிகள் பல வருஷங்களா அவங்க உடம்பே அவங்க கட்டுப்பாடுல இல்லாம வாழ்க்கையில எப்போ என்ன நடக்கும் தெரியாம வாழ்ந்து பழகிருப்பாங்க.
ஆமா.
அதனால ஒரு குழந்தை வந்ததும் வாழ்க்கை தலைகீழா மாறுறது, நாம போட்ட திட்டமெல்லாம் சொதப்புறது, இதெல்லாம் அவங்களுக்கு பழகி போன ஒரு விஷயம்.
ஓ, அப்போ அவங்களால அந்த கணிக்க முடியாத தன்மையை ஏத்துக்க முடியுது.
எக்ஸாக்ட்லி. அவங்களால அந்த அன்பிரடிக்டபிலிட்டியை ஏத்துக்க முடியுது.
ஓகே, இது புரியுது. ரெண்டாவது காரணம் என்ன?
ரெண்டாவது காரணம் படைப்பாற்றல் தழுவல், கிரியேட்டிவ் அடாப்டேஷன். பல வருஷங்களா தங்களுக்கு ஏத்த மாதிரி உலகத்தை மாத்தி அமைச்சுக்கிட்டு வாழ்றதால அவங்க பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுல வல்லுநர்களா இருக்காங்க.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். டாக்டர் ஜெஸ்ஸி எலனா ஆரோன்கிற ஒரு அம்மாவுக்கு கைகள் இயங்காது. அவங்க தன் வாயை பயன்படுத்தியே குழந்தைக்கு டயாப்பர் மாத்திரத்துல இருந்து பெரும்பாலான வேலைகளை செய்யறாங்க.
நம்பவே முடியல.
பார்வையற்ற பெற்றோரான ஸ்டேசி செர்வேன்கா மற்றும் கிரெக் டிவால் குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கான்னு பார்க்க ஒலி எழுப்பக்கூடிய தெர்மாமீட்டரை பயன்படுத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவங்க ஒரு தனித்துவமான தீர்வு கண்டுபிடிக்கிறாங்க.
இந்த படைப்பாற்றல் தழுவல் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு கஷ்டமான சூழ்நிலைய நம்ம ரொமான்டிசைஸ் பண்றோமா?
நல்ல கேள்வி.
இது அவங்களோட திறமைன்றதை விட சமூகம் அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தராததோட விளைவு தானே?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் பிரச்சனையின் ஆணிவேர். அவங்களோட இந்த திறமை பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆனா இந்த திறமையே ஒரு அமைப்பு சார்ந்த பிரச்சனையின் அறிகுறிதான்.
ஆனா
அவங்க வீட்டுக்குள்ள தங்களை சுத்தி ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது தான் நிஜமான பிரச்சனையை எதிர்கொள்றாங்க.
இது நம்ம ஆரம்பத்துல பேசின எழுத்தாளர் ஜெஸ்ஸிகாக்குவே நடந்திருக்கு. அவங்க சக்கர நாற்காலியில தன்னோட மகளோட பள்ளி கூட போக முடியல. ஒரு காஃபி கடைக்குள்ள போகணும்னா வாசல்ல இருக்கிற ஒரே ஒரு படி அவங்களுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கு.
ஒரு படி.
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒரு அம்மாவால தன் குழந்தை படிக்கிற ஸ்கூலுக்குள்ள போக முடியலன்னா அது எவ்வளவு பெரிய தடை.
மனசுக்கு எவ்ளோ கஷ்டமா இருக்கும்.
இன்னும் மோசமான அனுபவங்களும் இருக்கு. டாக்டர் ஜெஸ்ஸி எலனா ஆரோன் தன் மகனை சக்கர நாற்காலியில வச்சு கூட்டிட்டு போனப்போ ஒரு அறிமுகம் இல்லாத நபர் அவங்கள பார்த்து உன்ன மாதிரி ஒருத்தர் குழந்தைய வச்சிருக்கவே கூடாதுன்னு கொடூரமா திட்டியிருக்காரு.
என்ன சொன்னாங்க? என்னது? எதுக்கு? ஒரு அம்மா தன் குழந்தைய வீல் சேர்ல கூட்டிட்டு போறதுக்கா? நம்பவே முடியல.
ஆமா, இது ஒரு தனிப்பட்ட நபரோட வெறுப்பு மட்டும் இல்ல, இது ஒரு அமைப்பு சார்ந்த பிரச்சனை. குழந்தைகள் நல அமைப்பு, சைல்டு வெல்ஃபேர் சிஸ்டம். மாற்றுத்திறனாளி பெற்றோர்கிட்ட இருந்து குழந்தைகளை பிரிக்கிற விகிதம் ரொம்பவே அதிகம். சில மாகாணங்கள்ல ஒரு பெற்றோர் மாற்றுத்திறனாளியா இருக்கிறதே குழந்தைய பிரிக்கிறதுக்கு ஒரு சட்டப்பூர்வமான காரணமா இருக்கு.
இது ரொம்ப அநியாயமா இருக்கே. இதை விட அதிர்ச்சியான விஷயம் மருத்துவத்துறையோட அணுகுமுறை.
ஆமா.
இந்த புத்தகத்துல மைக்கேல் ஹிக்ஸன்கிற ஒரு மாற்றுத்திறனாளி தந்தையோட கதையை ஆசிரியர் குறிப்பிடுறாங்க. அவருக்கு கோவிட் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்தப்போ மருத்துவர்கள் அவரோட வாழ்க்கை தரம், ஆமா, அது குறைவா இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வராங்க.
குவாலிட்டி ஆஃப் லைஃப்.
அதனால அவருக்கு கொடுத்துட்டு இருந்த உயிர்காக்கும் சிகிச்சையை நிறுத்திடுறாங்க.
அவர் இறந்து போறாரு.
எவ்ளோ கொடூரமான விஷயம் இது.
ஒரு ஆய்வுல 82% மருத்துவர்கள் மாற்றுத்திறனாளிகளோட வாழ்க்கை தரம் மற்றவங்களை விட குறைவா இருக்குன்னு நம்புறதா தெரிய வந்திருக்கு.
82%? இது மனச உலுக்குற புள்ளி விவரம். அப்போ இந்த ஒட்டுமொத்த உரையாடல் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? இது தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை இல்ல, இது ஒரு சமூக பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
சரியா சொன்னீங்க. இதுதான் ஏபிளிசம் என்று சொல்லப்படுற ஒரு மனநிலை.
ஏபிளிசம்.
அதாவது முழு உடல் தகுதியோடு எந்த நோயும் இல்லாம இருக்கிறது தான் சாதாரணமானதுனும், அது விட்டு விலகி இருக்கிற எல்லாமே ஒரு குறைபாடுனும் நம்மள அறியாமலே நம்ம நம்புறது. இதுவும் ஒரு விதமான பாகுபாடு தான். இந்த ஏபிளிசம் மாற்றுத்திறனாளிகளை மட்டும் பாதிக்கல, அது நம்ம எல்லாரையும் பாதிக்குது. நாம எப்பவும் சுதந்திரமா யாரையும் சார்ந்து இல்லாம முழுமையா இருக்கணும்னு ஒரு சாத்தியமில்லாத இலக்கை நோக்கி நம்மள துரத்துது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு மாற்றுத்திறனாளி கலாச்சாரத்திலிருந்தே வருதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அவங்க நமக்கு சில முக்கியமான பாடங்களை கத்துக் கொடுக்கறாங்க. ஒருத்தர ஒருத்தர் சார்ந்து வாழ்றது, இன்டர்டிபெண்டன்ஸ்.
இன்டர்டிபெண்டன்ஸ்.
புதுமையா தீர்வு காண்றது, கிரியேட்டிவிட்டி. அப்புறம் மனுஷங்கன்னா பலவீனமா தான் இருப்பாங்கங்கிற உண்மையை ஏத்துக்கிறது.
ஆமா, அது உண்மைதான்.
நாம எல்லாருமே ஒரு கட்டத்துல குழந்தையா, வயசானவங்களா, நோய்வாய்ப்பட்டவங்களா மத்தவங்கள சார்ந்து தான் இருக்க போறோம். சுதந்திரங்கிறது ஒரு மாய. ஒருத்தர ஒருத்தர் சார்ந்து வாழ்றது தான் நிஜம்.
ஆஹா, இந்த புத்தகம் மூலமா மாற்றுத்திறனாளி பெற்றோர்கள் பலவீனமானவங்க இல்ல, அவங்க கிட்ட ஒரு தனித்துவமான பலம் இருக்குன்னு புரியுது.
ஆமா. இந்த உரையாடலின் கடைசியில உங்களை ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்க விரும்புறேன். நம்ம சமூகம் ஒரு மனுஷனை அவனோட உற்பத்தி திறனை, ப்ரொடக்டிவிட்டியை வச்சுதான் மதிப்பிடுது.
கரெக்ட்.
நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, என்ன வேலை செய்றீங்க, எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கீங்க, இதை வச்சுதான் உங்க மதிப்பு தீர்மானிக்கப்படுது. ஒருவேளை நம்ம சமூகத்தோட இந்த மைய மதிப்பை உற்பத்தி திறனிலிருந்து ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தலுக்கு மாத்துனா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
வாவ்!
குழந்தை வளர்ப்பு, நம்ம சமூக உறவுகள், மருத்துவ அணுகுமுறைகள் எல்லாமே எப்படி மாறும்? இதுதான் இந்த புத்தகம் உங்க மனசுல விட்டு செல்ற ஒரு முக்கியமான கேள்வி.